அவனாயிக்கே.
இப்படியாக வல்லரக்கர் அச்சுதன் ஆனா முதல் அக்கண்ணா வரை
ஆமையோ முதல் அக்குத்தானமா அமர்த்திட்டாங்களே.
நீ இப்படி படிக்க போய்
ஆனா முதல் அக்கன் அவர் படிச்சிருக்கிறான்,
கேனா முதல் இக்கண்ணா வரை வல்லரக்கர் அச்சுதன் இன்னும் எப்பேற்பட்ட பாடங்கள் எல்லாம் படித்து வருகிறான் தெரியுமா?
அழகா படிச்சிருக்கிறான் அல்லவா? வல்லரக்கே ராஜுதை எப்பேர் எப்பேற்பட்ட பாடங்கள் அம்மா படித்து வருகின்றான்.
அறிகுறி கொன்றை வேந்தன் அறிந்து கொண்டானா? அறிகுறி கொன்றை வேந்தன் அறிந்து அவன் அறிந்து கொண்டான்.
அறிந்து கொண்டானா,
ஆத்திச்சுவடி பொன்னில கோந்தரி அவன் ஆத்திச்சுவடி பொன்னில கோன்
தெரிந்து கொண்டானா, அறிவுரை ஒன்று அறிந்து கொண்டானா,
ஏ ராசா அறிந்து கொண்டானா?
தெரிந்து கொண்டானா.
இப்படியாக வல்லரக்கர் அச்சுதன் 10 வயதுக்குள்ளே பல கலையும் படித்தான்.
ஆமையோ பல கலைகளையும் படிக்கிறார் அல்லவா?
வயசு எத்தனை?
எத்தனை வயது?
ஒரு 16 17 வயதாக இருக்கும் பொழுது வல்லரக்க நினைக்கிறான், நம்ம என்னதான் படிச்சாலும் சரி நம்மளுடைய குலத்திற்கு தகுந்தவாறு படிக்கணும் இல்லையா?
சரி, என்ன நினைக்கான மனசுல? சரி, ஆமா, நம்ம என்ன படித்தாலும் சரி நம்ம குலத்திற்கு தகுந்தவர் படிக்கணும். அதுதான் உலக வழக்கம்.
இப்போ நீ எம்காம் படிச்சிருக்க, உன் குடத்தை தூக்கிட்டு ஊரு ஊரா வரலையா?
அம்காம் படிச்சுக்கிட்டு, ஆமா, நீங்க என்னதான் பார்மசி படிச்சாலும் வில்லு வில்லுன்னு சொல்லி லீவ் போட்டு உங்க வரலையா?
வரலையா?
என்னத்தை படிச்சாலும் சரி குலத்தொழில்கள் கைவிடக்கூடாது.
அப்ப வல்லரக்கன் பார்த்து அரக்கர் குலத்திற்கு தகுந்தவாறு அவன் குலத்தொழிலை எப்படி எப்படி படிக்கிறான் பாருங்க.
சரி, ஆமோ அம்மா, எப்படி அம்மா படிக்கின்ற?
அவ யானை ஏச்சோ குதிரை ஏச்சோ குதிரை ஏ எழில் சிறந்த தொழில் படித்தான். தொழில் படித்தான். மடக்கி பாய்ந்தானானால் அரக்கன் தாவிடுவான் நூறு காதோ நூறு காதோ. அவன் மூச்சடக்கி பாய்ந்தானானால் ஏ வல்லரக்கே அவன் 300 அடி பாய்ந்து
மூச்சடக்கி பாய்தலா
ஐயோ பாய்ந்தானா.
300 அடி பாய்திடுவார்.
அவன் மூச்சடைக்கு பாய்ந்தானா 300 அடி பாய்ந்திடும். அவன் படியாத படிப்பும் இல்லை, அரக்கா பாராத வித்த அவன் கூடு விட்டு கூடு கூடுவா. அவன் குலத்தொழிலை பாவி கற்றுணர்
கூடு விட்டு கூடுவாய்
கூடுவாய்வா.
எம்மா குல தொழிலை கற்றுணர்ந்தார்.
இப்படியாக வல்லரக்க ராஜ மன்னன்
வல்லரக்க ராஜமன்னன்
16 17 வயதுக்குள்ளே பலகலையும் படித்தார்.
பல கலைகளையும் படிக்கிறார்.
வயதை 21 வயதாக இருக்கும் பொழுது
ஓ 21 வயதாக இருக்கும் போதே
தாயாகப்பட்ட ரத்தக்கண்ணி பெண் கொடியானவள் பார்க்கிறார்.
என்ன சொல்லுகின்றார்?
21 வயதுன்னு சொன்னா அரும்பு மீச குறும்பு பாருங்க, மேல பார்த்துட்டு கீழே முழிப்பான்.
சரி, ஓ அரும்பு மீச, ஓ ரெண்டும் கெட்ட வயசு, அந்த 21 வயசு.
அப்ப தாய் பார்க்கிறார், ஏ மன்னவா மணவாளா, நமக்கோ தள்ளாடும் காலமாச்சு, தடுமாறும் நேரமாச்சு.
என்ன சொல்லுகின்றார்? என் கணவா ராஜமன்னவா, ஆச்சி ஆச்சி, நமது மகன் அரக்கன் வல்லரக்கனுக்கு
நமது மகன் அரக்கனுக்கு காலா காலத்துல ஒரு கல்யாணத்தை முடித்து வைக்கணும், திருமணம் முடிக்கணும், நாம திருப்பூட்டி பார்க்க வேண்டும் என்று பக்கத்து ஊரிலே சென்று பவளக்கண்ணி என்ற பெண்ணாலை,
முடித்து வைக்கணும் அல்லவா? ஆமோ ஆமையா. பவள பண்ணி என்ற பெண்ணாலை, பவள பண்ணி, சாரி அது மிஸ்டேக்ல கேட்க மாட்டேங்குது.
பவள பண்ணி இல்லையா, பவளக்கண்ணி, அது படிக்கிறது கேட்க மாட்டேன், பவளக்கண்ணி.
பவள அழகா இருக்க பேரு. சரி,
வல்லரக்க ராட்சதனுக்கும் பவளக்கண்ணி என்ற பெண்ணாளுக்கும் திருமணத்தை முடித்து வைத்து அப்ப பார்த்தார்.
திருமணத்தை முடித்து வைத்து சரி,
அவங்க காலம் முடிந்ததுன்னு சொன்னா ரிஜிமுகாவர்ணன் இத்தனை நாள் வரைக்கும் 56 தேசத்தை ஆண்டு வந்தார்.
என்ன என்ன அழகா ஆண்டு வந்தார் அல்லவா?
அவருக்கு பிறகு 56 தேசத்தை ஆளணும்னு சொன்னா அவர் மகன் வல்லரக்கன் கிட்டத்தான் ஒப்படைக்கணும்
சரி, ஓ வல்லரக்கன் இடத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லி, ஆமம்மா, யாரையம்மா அழைக்கின்றார்?
என்று சொல்லி யாரை அழைக்கிறார் பாருங்க. ஏ மந்திரி, இங்க வாப்பா, 56 தேச மன்னர்களுக்கு ஒரு ஓலை எழுதி அனுப்பணும்.
சுவாமி சொல்லுங்கள் அம்மா. ஓ ஒரு ஓலையானது எழுதி அனுப்ப வேண்டும்.
ஓலையில் என்ன எழுதி இருக்கு?
என்ன எழுதியிருக்கு?
வல்லரக்கனுக்கு பட்டம் சூட்டும் விழா நடைபெறுகிறது.
சரி,
ஓலை கண்ட நேரத்தில் 56 தேச மன்னர்களும் அரண்மனைக்கு வர வேண்டும்
இந்த ஓலை கண்ட நேரத்தில் 56 தேசத்து மன்னர்களும் அரண்மனைக்கு வர வேண்டும் சொல்லி எழுதியிருக்கு.
என்று சொல்லி மந்திரியாகப்பட்டவர் ஓலை எழுதி அனுப்ப
ஓலை எழுதி அனுப்ப
56 தேச மன்னர்களும் அரண்மனைக்கு வந்தார்கள்.
வந்தார்கள் அல்லவா?
அரக்கனுக்கு பட்டம் சூட்டக்கூடிய நேரம் அது எப்பேற்பட்ட நேரம் தெரியுமா?
சரி, எப்பேர் விட்ட நேரம் அம்மா?
நாளான நாளையிலே நாளை நல்ல வெள்ளி கிழமையிலே கிழமையிலே அந்திகருக்களிலே கற்காலிலே ஆதித்தன் மறைந்த நேரம் நேரம் வல்லரக்க ராஜுதனே வல்லரக்க ராஜுதனே அந்த வகையுடனே அலங்கரித்தார். வல்லர.